சனியால் மிகவும் பாதிக்கப்பட்டவர் யார் என்றால் அது கடகராசிக்காரர்கள் மட்டும்தான். இந்த சனி படுத்திய பாடு ஒன்றா இரண்டா, என்ன ஒன்றா இரண்டா காரணம் நூறு கேட்டால் சொல்வேனே. அந்த மாதிரி நீ என்னை படுத்தின பாடெல்லாம் நான் ஒன்றா ரெண்டாடா டேய் அப்படிங்கிற மாதிரி இந்த அஷ்டம சனி கடகராசிக்காரர்களை பிச்சு போட்டிருக்கோம். அப்படியே அப்படியே பிச்சு பிச்சு போட்டிருக்கோம். அதாவது வாழ்க்கையில் மிக கஷ்டமான ஒரு காலம் என்றால் அது அஷ்டம சனி என்று சொல்வார்கள். காரணம் என்னவென்றால் ஏழரை வருடம் ஏழரை சனியினால் ஒருத்தன் என்ன பாதிப்படைகிறானோ அதை இரண்டரை வருடத்தில் கன்வெர்ட் பண்ணி தர்றது தான் அஷ்டம சனி என்று அழைக்கப்படுகிறது.
பெரிய ரிலீஃப். அஷ்டமச்சனி விலக போகுது. கடந்த ரெண்டரை வருஷமா, ரெண்டு வருஷம்னு சொல்லலாம், ரெண்டு வருடத்தில் முழுக்க முழுக்க கடகராசிக்காரர்கள், குறிப்பாக பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் போய் கேளுங்க, அழுதுகிட்டு இருப்பாங்க. தொண்ணூறு சதவிகித கடகராசிக்காரர்கள் அழுகை, பிரிவு, எல்லாத்துலேயும் தோல்வி, எல்லா அமைப்புகளையும் மன அழுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அஷ்டமச்சனியின் ஆதிக்கத்தின் காரணமாக கடந்த ரெண்டு வருஷமாகவே தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கூட சொல்லுவேன்.
படாத பாடு.
ஏதாவது ஒரு அஞ்சு பர்சன்ட் யோக ஜாதகம், பௌர்ணமி சந்திரன் ஒளியோடு இருக்க பிறந்தவர்கள் மட்டும்தான் ஒரு அஞ்சு பர்சன்ட் பேர் பத்து பர்சன்ட் பேர் பாதிக்காமல் இருந்தாங்களே தவிர தொண்ணூறு சதவிகிதம் நீங்கள் தெரிஞ்ச ஒரு பத்து பேர் உங்களுக்கு, நாலு பேர் உங்களுக்கு கடகராசிக்காரன்னு கேளுங்களேன், அதில் மூணு பேர் அழுதுருப்பார் கண்டிப்பாக. ஐயோ இப்படிலாம் நான் பார்த்ததே இல்லை, அப்படி போச்சு இப்படி போச்சு அது போச்சு. ஆக அஷ்டமச்சனி விலகி இப்போது ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். உண்மையை ஒன்று சொல்கிறேன், நம்ம வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்க வேண்டாம், நல்லதெல்லாம் பெரிய யோகசாலிகளுக்கு நடக்கட்டும். நம்மை போல நடுத்தர வர்க்க பிரிவினர் அவன் அனைவருக்குமே வந்து கெட்டது நடக்காமல் இருந்தாலே, நடந்த கெட்டது நின்று போனாலே நல்லது இல்லையா?
பெரிய ரிலீஃபா இருக்கும் அதுவே.
ஆமாம், அந்த ரிலீஃப் இப்போ கிடைக்க போகுது. ஒன்பதாம் இடத்துக்கு போகிற சனி வந்து உங்களுக்கு அள்ளி கொடுத்து விட போகிறதில்லை. ஆனால் எட்டாம் இடத்திலிருந்து அட்டமத்து சனியாக இருந்தவர் கெடுதல்களை நிறுத்தி கொள்ள போகிறார். ஆக நல்லது செய்யலைன்னா கூட கெட்டதை நிறுத்தி கொள்ளக்கூடிய, கெட்டது நடக்காமல் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இப்போது ஒன்பதாம் இடத்து சனி மிகப்பெரிய அளவில் அவர் செய்ய போகிறார். மற்ற கிரக அமைப்புகளும் நல்லா இருக்குது. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், இதுவரைக்கும் இருந்து வந்து விரயங்கள் தடுத்து நிறுத்தப்படும். பெயர் இழப்பு, கெட்ட பேரை சம்பாரிச்சுக்கிட்டவங்க, கடுமையான மன அழுத்தம், இளைஞர்களுக்கு காதல் தோல்வி, பிரேக்கப்னு சொல்கிறாங்களே, தொண்ணூறு சதவிகித இள இவங்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் இளம் பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள். இளம் பருவம்னா இருபது வயசு மு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே சொல்லலாம். இருபது வயதுலேருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் ஆனால் பெண்ணுக்கும் பெண்ணால் ஆணுக்கும் தொந்தரவுகள் இருந்தது. அதான் அஷ்டமச்சனி.
யாராவது இன்னொரு விஷயம் கூட இருக்கலாம். சில பேர் பார்த்துட்டுனா வயசானவா இருந்தால் நான் பார்த்துக்கிறேன், பாட்டி தாத்தாலாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவா இல்லையா? அந்த மாதிரி இந்த புது ஆட்களை சேர்த்துறது, தன் வீட்டில் அவங்கள வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்.
பழைய வீடு, இந்த பூர்வீக சொத்து வீடுகள்லாம் புதுப்பிக்கக்கூடிய காலகட்டமாகவும் கூட இருக்கும். அதை வந்து புதுப்பிக்கிறது, இந்த அவங்க பேரில் இருக்கிற டாக்குமெண்ட்லாம் சரியில்லை, நம்ம உட்காந்து அதை திருத்தி அதை சரி பண்ணி இந்த இந்த விஷயங்கள்லாம் இத்தனை நாள்லாம் இல்லாமல் இருந்ததெல்லாம் சக்ஸஸ் ஆகும்.
ஓகே.
அதுக்கு மறந்து போகும், காணாமல் போகிறது, மறந்து போகிறது, காஸ்ட்லியான செல்ஃபோன் ஆ ஆ ஆ இங்கே விட்டனே அப்படின்னு சொல்கிறது, எல்லாம் சரி சார்ஜரை மட்டும் விட்டேன்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்.
ம். ம்.
சில பேர் பேனா கடன் வாங்கிட்டே இருப்பாள்.
ம்.
சில பேர் இந்த மாதிரி இந்த மறதி அப்படிங்கிறது நிறைய இருக்கக்கூடிய.
இருக்கும்.
ஆமாம், பத்து விஷயத்த இருக்கும்போது ரெண்டு விஷயம் மறக்க தானே செய்யும். அந்த மாதிரி மறதி அப்படிங்கிறது இருக்குது. குழந்தைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் இத்தனை நாள் கொஞ்சம் ஃபோக்கஸ்டு இல்லாமல் இருந்தால் இப்போ கொஞ்சம் ஃபோக்கஸ்ட் ஆகும்.
ம்.
எப்படியோ ஒன்று ஜெயிக்கணும். இந்த வைராக்கியங்கிறது உலகத்திலே பெருசு. நீங்கள் பார்த்தீங்கன்னா யாராவது கிண்டல் கேலி பண்ணானா அவன் முன்னாடி ஜெயித்து காமிக்கணும்.
ம்.
அசோக் நான் வரனா இல்லையா பாருன்ற மாதிரி, ஆமாம், அந்த மாதிரி வரத்துக்கு உண்டான காலகட்டமெல்லாம் இந்த காலகட்டம் உண்டு.
கண்டிப்பா. அண்ணாமலை படத்துல ரஜினி சார் சொல்ற மாரி. நிச்சயமா, நிச்சயமா.
கடகராசிக்கு முயற்சி பண்ணால் நிச்சயமாக நடக்கும். எல்லாமே நல்ல முன்னேற்றங்கள் நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டங்கள் உண்டான சூழ்நிலை தான் இப்போ போயிட்டுருக்கு.
சு
பொதுவாக கடகத்துக்கு வந்து பாருங்க, சனி பகவான் இந்த கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தோராயமாக பத்து மணிக்கு மேலே பயிற்சி ஆகிறார். இந்த சனி பகவான் என்ன வராரு அப்படின்னா பாக்கிய சனியாக வராரு. கடகம் இவ்வளோ நாள் அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனியில பட்ட பாடு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஒன்றா ரெண்டா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நிறைய கஷ்டம். தசா புத்தி, முக்கியமாக தசை. இந்த ராகு தசை சுய ஜாதகத்தில் ராகு நல்லா இருந்தவங்க எஸ்கேப் பண்ணாங்க. கேது தசை சுய ஜாதகத்தில் கேது நல்லா இருந்தவங்க எஸ்கேப் பண்ணாங்க. குரு தசை நடந்துச்சு, சுய ஜாதகத்தில் குரு நல்லா இருந்துச்சு, அவங்க கொஞ்சம் எஸ்கேப் பண்ணாங்க. அவங்களும் நூறு பர்சன்ட் எஸ்கேப் ஆகல, ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எஸ்கேப் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. Fifty to sixty percent escape ஆயிட்டாங்க. மீதி நூற்றுல ஏறக்குறைய தொண்ணூறு கடகம் நிறைய கஷ்டப்பட்டாங்க. அதாவது எந்தெந்த விதத்துல கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எக்கனாமிக்கலி நல்ல வேலை செஞ்சிருந்தாங்க. அந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா என்ன காரணத்தினாலே தெரியல, கம்பெனி தூக்கிட்டாங்க. நல்ல வேலை செஞ்சிருந்தாங்க, அந்த கம்பெனி இழுத்து மூடிட்டாங்க. நல்ல வேலை செஞ்சிருந்தாங்க, அங்கே ஹையர் அஃபிஷியலோட ப்ராப்ளம், நான் வேலையை விட்டு வந்துட்டேன் வேலை. அதே மாதிரி கையில் இருந்த கை இருப்பு ஏதோ ஒரு விதத்தில் கரைஞ்சிச்சு, வைத்தியத்தினால கரைஞ்சிச்சு, கடன் கேட்டான் கொடுத்தேன் கரைஞ்சிச்சு, சொந்தம் கடன் கேட்டு என்னை ஏமாத்திடுச்சு, இப்படி ஏதோ விதத்துல கையிருப்பு கரைஞ்சிச்சு, வேலையில பிரச்சனை வந்துச்சு, குடும்பத்துல நிம்மதி இல்லாம போச்சு, சமுதாயத்துல மரியாதை குறைவு அப்படின்ச்சு, ஆரோக்கியத்திலையும் குறைவு, ஆரோக்கியத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய கேடு அப்படின்றது வந்துச்சு. இது பெரும்பாலான கடகராசியின் அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சது. ஆனா இப்பத்திய காலகட்டம் வந்து பாருங்க, நீங்க என்னென்னலாம் அனுபவிச்சீங்களோ, சனி பகவான் உங்க கையிலேருந்து எதெல்லாம் புடுங்கினாரோ அதெல்லாம் வட்டியோடு திருப்பி கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சனி பகவான் இப்ப வந்து பாருங்க பாக்கிய சனியா உட்கார்றாரு. பாக்கிய சனியா கொடுக்கும்போது, பாக்கிய சனியா வரும்போது அவர் வந்து பாருங்க, இவர் தான் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டத்தை வாரி வழங்க போறாரு அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு அம்மாவோ அப்பாவோ இறந்துட்டாங்கன்னா கூட அதற்காத்த மாதிரி ஒரு தாய் தந்தைக்கு நிகரான ஒரு உறவு, கணவனை இழந்தவர்கள், மனைவி இழந்தவர்கள், மிகப்பெரிய உறவுகளை இழந்தவர்கள் எல்லாருக்கும் காதலன் காதலி உறவுகள், பிரேக்கப் ஆனவங்களில் புதிய உறவுகள், மறுபடியும் ஒரு காதல் வரக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இந்த ஒன்பதாம் இடத்து சனி செய்யும்.
எந்த எந்த இடத்துல உங்களை வந்து தவிர்க்க முடியாத தாழ முடியாத மன அழுத்தங்களை கொடுத்ததோ அந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியே வந்து உலகம் இருக்கிறது, வாழ்க்கை இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது, எதையும் நம்மளால் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற தைரியம் தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க இந்த ஒன்பதாம் இடத்து சனி.
உங்களுடைய எட்டாம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் அது அஷ்டம சனியாக கருதப்படுகிறது. இந்த எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு இத்தனை நாள் வந்து அவமரியாதை, அபகீர்த்தி போன்ற நிறைய விஷயங்களை உண்டாக்குனார். இந்த எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்பொழுது ஒன்பதாம் வீட்டிற்கு வருகிறார். திரிகோண பலம் பெறுகிறார். சனி குருவனுடைய வீட்டிற்கு வருகிறார். ஒன்பதாம் வீட்டு சனி என்ன தருவார் என்றால் உங்களுக்கான நிம்மதியை முதல்ல தருவார். சார், நான் எப்பயுமே என்னோட பதிவுகள் பார்க்குறவங்களுக்கு தெரியும், உலகத்தில் ரெண்டு நிம்மதி. என்ன நிம்மதி சொல்லுங்க? ஒன்று, கெட்டது நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா பெரிய சந்தோஷம், அல்லது நல்லது நம்மக்கிட்ட வந்துச்சுன்னா சந்தோஷம். ரெண்டுமே சந்தோஷம். நல்லது நம்மக்கிட்ட வந்தாலும் சந்தோஷம்தான், கெட்டது நம்மளை விட்டு போனாலும் சந்தோஷம்தான். இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களுக்கு நடந்திருக்கும். ஸோ மூத்தவர்களுடைய அனுபவ நிலக்கரிகளை அள்ளி போட்டுக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய இளமை இருக்கிறதே, இந்த கடகராசிக்காரர்களுடைய இளமை இருக்கிறதே, இது ஒரு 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 எரிபொருளை போல, நீங்கள் வந்து ஒரு நெருப்பை போல. இந்த நெருப்பில் இப்போ எது எரிய வேண்டும் என்றால் மூத்தவர்களுடைய அனுபவ நிலக்கரி உங்களுக்கு வேண்டும்.
பாக்கிய சனியா வந்து உட்கார்றாரு. பொதுவா இந்த ஒன்பதாம் பாவம் அப்படின்றது பாக்கியஸ்தானம், luck, it's a place of luck அப்படிம்பாங்க. என்னப்பா அவனுக்கெல்லாம் திறமையே இல்லை, அவன் பாருப்பா ஆடிக்கார் வாங்கிட்டான் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அவனுக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு கூட தகுதி கிடையாதுப்பா, இவன் என்ன பண்ண ஆடிக்கார் வாங்கிட்டா அப்படின்வாங்க பார்த்தீங்களா? அதுக்கு மேலே அவன் நிறைய ஃப்ராடுத்தனமும் பண்ணியிருக்கலாம், அது வேற. நம்ம உடனே நம்ம எல்லாரும் ஆடிக்கார் வாங்கிடுவோம் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிளை சொன்னேன், புரியுதுங்களா? அப்ப இந்த பாக்கிய சனி அவங்க அவங்களோட ஒரு வேலையை பொறுத்து, அவங்கவுங்களோட வாழ்வாதாரத்தை பொறுத்து கண்டிப்பா ஒரு பெரிய ஃபார்ச்சூன், பெரிய லக் அப்படின்றத கொண்டு வந்துருவார், கவலைப்படாதீங்க. சரி, பாக்கிய சனியா இருந்து இவர் மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கிறார். இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால பொதுவாக வந்து பாருங்க, சனி ஆஹ் நல்ல வீரியம் அடையிறது இந்த மூணாம் பாவம் அப்படிம்பாங்க. அவரோட பார்வையும் அதே வீரியத்தை கொண்டு வரும். நமக்குள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, உத்வேகம் எல்லாமே அதிகரிக்கும். அதுக்கும் மேல நம்மளுக்கு வந்து பாருங்க, நம்மளோட சகோதரர்களால் ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட், ஏதோ ஒரு விதத்துல ஒரு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி பாருங்க, பாக்கிய சனியா இருந்து ஆறாம் பாவத்தை பார்க்குறார், ருண ரோக சத்ருஸ்தானத்தை பார்க்குறார். அஷ்டமத்து சனியும் போது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்கியிருப்பீங்க. அந்த கடனும் தனிநபர் கடனா இருக்கும். அந்த கடனை கடனை பெரும் அளவு அடைப்பீங்க, புரியுதுங்களா?